அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. நம்ம ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாமங்களையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். நான்காவதாக பார்க்கக்கூடியது ஓம் ஷட் கிரீடபதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடியது. ஷட் அப்படின்னா ஆறு அப்படின்னு பொருள்படும். கிரீடம் அப்படின்னா மகுடம், அதாவது அணிகலன்களில் மகுடமாக இருக்கக்கூடியதா பொருள்படுத்தக்கூடிய வகையில் அமைகின்றது. அதாவது ஆறு திருமுகங்களில் ஆறு தலைகளில் அணியக்கூடிய ஆறு விதமான லட்சணம் பொருந்திய அழகான அலி அணிகலனாக இருக்கக்கூடிய மகுடத்தை பெருமான் அணிந்திருக்கக்கூடிய அழகினை இது வெளிப்படுத்துகின்றது. மேலும் இந்த திருநாமம் நம்ம பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு சகஸ்ராரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரம் அப்படின்றது சக்தி ஊட்டப்படுகின்றது. மேலும் அனைத்து விதமான சக்தியும் அந்த சக்கரத்தில் அமைவதால் மிகவும் பிரசித்தி பெற்ற வசியம் அப்படின்ற அஷ்டகர்மங்களில் ஒன்று நமக்கு இயல்பாகவே ஏற்படுகின்றது.